2 லட்சம் அம்மா, 2 லட்சமும், இரண்டாம் பரிசு திரு ஐப்கான் அவர்களுக்கு 1.5 லட்சமும், மூன்றாம் பரிசாக திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு 1 லட்சமும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. இதுபோக இந்த சுருள்பட போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு அவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்த நம்முடைய துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து, மற்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த கலைஞர் நூற்றாண்டு தொடங்கப்பட்டு 12 குழுக்கள் அமைக்கப்பட்டு எங்களுக்கு தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர் என்கிற இந்த தலைப்பில் நம்முடைய மாண்புமிகு 3 அமைச்சர்களினுடைய தலைமையில் இந்த ஒரு குறும்படப் போட்டி, சுருள் போட்டி, அதற்கு பிறகு இந்த ஒரு சிறப்பு மலரை வெளியிடுதல் ஆகிய பணிகள் தரப்பட்டன. இந்த பணிகளை நாங்கள் எங்களால் இயன்ற அளவிற்கு முழுமையாகவும் சிறப்பாகவும் செய்தோம். அதே போல் இங்கே நம்முடைய செந்தில்குமார் அவர்கள் துறை சார்ந்து அவர் எங்களுக்கு காட்டிய வழிகாட்டுதல், நுட்பமான பல விஷயங்களில் அவர் எங்களுக்கு அதில் வழிகாட்டுதல்களை செய்தார். அதாவது நாம் ஒரு அரசு ஒரு மலர் வெளியிடுகிற போது எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான பல விஷயங்களை அவர் எங்களுக்கு சுட்டிக்காட்டி நெறிப்படுத்தினார். இந்த மலரினுடைய சிறப்பு என்பது இது பெரும்பாலும் எங்களுடைய அரசு, எங்களுடைய இயக்கம், கட்சி சார்ந்தவர்கள் அல்லாமல் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் அவர்கள் கலைஞரனுடைய தொலைநோக்கு திட்டங்களை எப்படி பார்க்கிறார்கள், நவீன தமிழ்நாட்டை உருவாக்கியதில் கலைஞரனுடைய முதன்மையான பங்கு என்ன என்பதை ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆவணமாக இந்த மலரில் பதிவு செய்திருக்கிறார்கள்.
கலைஞரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள், ஆய்வு செய்ய விரும்புகிறவர்களுக்கு ஒரு ஆத்தென்டிக் டாக்குமெண்ட் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஆவணமாக இதை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஒரு சமநிலையாக உருவாக்கப்பட்ட ஒரு மலர் என்று கூட சொல்லலாம். அதில் சில பேர் எங்களுடைய நேரடி ஆதரவாளர்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எவராலும் மறுக்க முடியாத சாதனைகளை கலைஞர் செய்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த மலர் சாட்சியமாக இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த மலர் புத்தகமாக அச்சிடப்பட்டு எல்லா நூலகங்களிலும் வைக்கப்பட வேண்டும். அந்த அளவிற்கு பரவலான சிந்தனையாளர்களின் பார்வைகளை இது பதிவு செய்திருக்கிறது. அதே போல குறும்பட போட்டி, சுருள் போட்டி, இதற்கு நாங்கள் பலமுறை திரும்ப திரும்ப இந்த தேர்வு பணியில் ஈடுபட்டோம். அதாவது ஏற்கனவே பலமுறை ஆய்வு செய்து வெவ்வேறு நிலையில் பரிசீலித்து சரியானவர்களுக்குத்தான் இது போய் சேர வேண்டும் என்பதற்காக வழக்கமாக மற்ற குழுக்கள் செய்ததெல்லாம் விட தாண்டி நாங்கள் மிகுந்த ஒரு பொறுமையுடன் அதை நாங்கள் செய்து கொண்டே இருந்தோம். அதன் காரணமாக இன்று சிறந்த பங்களிப்பாளர்களுக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் நவீன யுகத்திற்கு ஏற்ப கலைஞர்களுடைய செய்திகளை, கலைஞர்களுடைய பெருமைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் குறும்படம், ரீல்ஸ் என்கிற வடிவங்களை எடுத்தோம். இதை ஒரு புறம் நாங்கள் ஒரு மலரை வெளியிட்டோம், இன்னொரு புறம் குறும்படம், ரீல்ஸ் போன்ற விஷயங்களை கொண்டு வந்ததற்கு காரணம் எல்லா ஊடகங்களிலும் இதை கொண்டு வர வேண்டும். முக்கியமாக இளைஞர்கள் கலைஞரை பற்றி என்ன நினைக்கிறார்கள் அல்லது திராவிட இயக்கத்தை எப்படி புரிந்து கொள்கிறார்கள், இதை நாங்கள் பதிவு செய்ய விரும்பினோம். ஏராளமான எங்களுக்கு அந்த பங்களிப்புகளாக போட்டியாளர்கள் நிறைய பேர் பங்கேற்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்று எதிர்காலத்தில் திராவிட இயக்க சிந்தனைகளை முன்னெடுக்கக்கூடிய நிறைய போட்டிகளை, அரங்குகளை, மலர்களை நாங்கள் வெளியிடுவோம். அந்த வகையில் இந்த நிகழ்வு தொடர்ந்து நாங்கள் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் இதற்காக வேலை செய்திருக்கிறோம். இதனுடைய பயனாக இன்று ஒரு நிறைவு விழா போல இந்த பரிசளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையில் நாங்கள் ஆற்றிய மிகவும் மனநிறைவு தக்கத்தக்க ஒரு பெரும் பணியாக நாங்கள் இதை உணர்கிறோம். இதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும், முக்கியமாக நான் இந்த மலரினுடைய ஆசிரியராக இருந்து இந்த மலரை தயாரித்தவன் என்ற முறையில் என்னுடைய எழுத்துலக இதழியல் வாழ்வில் நான் இதை என் வாழ்நாளில் செய்த மிக முக்கியமான பணிகளில் ஒன்றாக நான் நினைக்கிறேன். அதற்காக ஒத்துழைத்த எழுத்தாளர்கள், ஓவியர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர் என்ற தலைப்பின் கீழ் ஒரு குழுவை அமைத்து அதில் என்னையும் பங்கேற்க வைத்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஒரு ஓராண்டு காலமாக நாங்கள் தொலைநோக்கு சிந்தனையாளர் கலைஞர் என்ற இந்த தலைப்பின் கீழ் எங்களுடைய பணிகள் குறும்படங்கள் மற்றும் அது குறித்த சுருள்பட போட்டியில் கலந்து கொண்டவர்களெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். தோழர் மனுஷபுத்திரன் சொன்னது போல் ஒரு நல்ல ஒரு விழா மலரும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு காலகட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே நாம் கலைஞரை எப்படியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அவர் ஒரு திராவிட சூரியன், பார்போற்றும் படைப்பாளி, ஓய்வறியா போராளி, தமிழின காவலர் என்று பல்வேறு தலைப்புகளில் அவரை கொண்டு வர முடியும் என்றாலும் ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளர். அந்த தொலைநோக்கு சிந்தனையில் நான் குறிப்பாக இதில் ஒரு கட்டுரையும் இருக்கிறது. எந்த அளவிற்கு இவர்களுக்கெல்லாம் படிப்பு கொடுக்க வேண்டும், கல்வியில் அவர்களுக்கு முன்னிடம் கொடுக்க வேண்டும் என்பதில் அவர்களுக்கு அவர் 1972லேயே 70லேயே அவர்களுக்கெல்லாம் கல்வியில் முன்னிடம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு. ஐயா அமைச்சர் பெருமக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். அன்றைக்கு அந்த பிற்படுத்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றால் நான் ஒரு சட்டக்கல்லூரியில் போய் சேர்ந்திருக்கவும் முடியாது. இன்றைக்கு நான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நான் ஓய்வு பெற்றிருக்க முடியாது. எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறந்த என்னை அந்த பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டின் காரணமாக சட்டக்கல்லூரியில் இடம் கொடுக்க வைத்து அதன் வழியாக ஒரு பிற்படுத்தப்பட்டவன் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்க முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு எனக்கு இருந்திருக்கிறது என்பதுதான் இதில் நான் பதிவு செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று. அத்தகைய எத்தனையோ தொலைநோக்கு சிந்தனையில் எவ்வளோ விவரங்களை நான் சொல்லியிருக்கலாம். அதிலெல்லாம் இந்த புத்தகத்தில் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இத்தகைய ஒரு வாய்ப்பு அளித்த தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடன் பணிபுரிந்த என்னுடைய சக உறுப்பினர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. நான் அதுக்கு மேலதிகமாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இந்த குழுவில் எங்களை அவர்கள் உபசரித்த விதம், பணி செய்கிறதுக்கு உதவி செய்த விதம், அதெல்லாம் என்றைக்கும் மறக்க முடியாது. குறிப்பாக அப்துல் ரசீக், பா வரலட்சுமி, நரேந்திரன், ரவிச்சந்திரன், சண்முகம், குறிப்பாக சேது, மோகன் ராவ், பிரகாஷ், சூரிய பிரகாஷ், லோகநாதன், இவங்க எல்லாருக்கும். ஏன்னா நாங்கள் அந்தந்த நேரத்தில் அவ்வளவு தொந்தரவுகளை கொடுத்துருக்கோம். இந்த படம் பார்க்குறதுக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், எங்கே அப்படின்னு பல தருணங்களில் அவங்கள ரொம்ப சிரமப்படுத்தியிருக்கோம். அதெல்லாம் அவங்க ரொம்ப பொருட்படுத்தாமல் ரொம்ப இணக்கமாக இருந்து செஞ்சாங்க. அந்த அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் எந்த காரியங்களையும் செய்திருக்க முடியாது. அவர்கள் எல்லோருக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களுடைய பணிவான வந்தனங்களும் நன்றியும்.
ப்ரொஃபஸர் இன்னாசி முத்து சார், உங்களுடைய
ஐயா
நான் எனது நன்றியையும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். குழுவிலே ஒரு உறுப்பினராக இருந்து குறிப்பாக நமது அரசால் நியமிக்கப்பட்டு இதில் பணிபுரிய எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. கலைஞரை பொறுத்தவரை எனக்கு மிகவும் நெருக்கமானவர். எனக்கு ஒரு வாய்ப்பளித்து துணைவேந்தராக அமர்த்தி சிறுபான்மையினர்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தவர். அந்த விதத்திலே எனக்கு மிகவும் அவர் மேல் பாசம் உண்டு. இந்த குழுவிலே இருந்து பணியாற்ற.
இருக்கட்டும், எனக்கு கொண்டு வந்து கடிக்கு எங்கேயும் எடுக்கக்கூடாது மாதிரி
சதீஷ், இங்க பாருங்க.
Sir, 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 sir.
Sir, look here, sir. Sir, look here.
Sir, okay sir.
கொஞ்சம் ஸ்மைல் சார். இங்க பாருங்க சார்.
நான் ஃப்ளாஷ் வருதுண்ணா, கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம்.
விஜயகுமார்.
ரைட், நான் டவுன் பண்ணிட்டா சார்.
ஜெகதீஷ்.
சார்.
சேகர்.
ஓகே
சிதறப்பேட்டை ஜுரில்.
இதில் வேறு என்ன தெரியுமா? நான் சின்ன டேபிள் வச்சுக்கிறேன். மற்றவங்க இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். அவர் ரூம் ஒன்று வச்சுக்கிங்க.
அவனா வேணாம் சார்.
எல்லாம் தலைவலி கொஞ்சம் நோக்கி.
மேம், நீங்கள் உட்காருங்க மேடம்.
மேடம் உட்காந்துட்டே இருங்க மேடம். யாரு?
இவரும் அவனை அடிக்கிட்டு பேசுகிறாருப்பா. ரைட்டுண்ணா, ரைட்டுண்ணா. அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா
சார் ஒரே நிமிஷம் சார், சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
சார் சார் ஒரு Sir sir.
ஐயோ, சென்டரில் வந்து போட்டு தேவையில்லாம மாட்டிக்கிட்டு
நான் டக்குன்னு ஏற்றிட்டேன். நான் போகிறேன்.
Okay sir.
இல்லை கிடையாதுப்பா.
இல்லைங்க மேடம்.
நீ வேறு இல்லைன்ட்டாங்க. நீ.
தாங்கிய குழுவின் தலைவர் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் முன்னிலை வகித்த.